தேனி மாவட்டம் போடி, கம்பம், பெரியகுளம், ஆண்டிப்பட்டி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கொட்டக்குடியாறு, பிச்சங்கரையாறு, கூவலாறு உள்ளிட்ட ஆற்றுப்படுகை வழியாக வழிந்தோடிய மழை வெள்ளம் காற்றாறாக உருவெடுத்து பிள்ளையார் அணை வழியாக வைகை அணைக்கு சென்றடைந்தது. இதனால் போடியில் அமைந்துள்ள பிள்ளையார் அணையில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் இப்பகுதியில் குளிக்கவும் ஆற்றில் இறங்கவும் காவல்துறையினர் தடை விதித்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்ல பயணியர் விடுதி சாலை உள்ளது. இந்த சாலையில் உள்ள உயர் அழுத்த மின்கம்பி திடீரென அறுந்து விழுந்ததால் பக்தர்கள் பதற்றமடைந்து சிதறி ஓடினர். அப்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் அதிர்ஷ்டவசமாக பக்தர்கள் உயிர் தப்பினர். மின்கம்பி திடீரென அறுந்து விழுந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்துள்ள திம்மாபுரம் கிராமம் மாரியம்மன் கோவில் தெருவில் வசித்து வருபவர் கண்ணன். இவரது மூத்த மகன் விஷ்ணு அதே பகுதியில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் இவர் தனது பக்கத்து வீட்டை சேர்ந்த அனிலை என்பவரது வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது அவரது வீட்டின் நடுவே தொங்கிக் கொண்டிருந்த மின் வயர்களை பிடித்து இழுத்ததில் அவர் மீது மின்சாரம் பாய்ந்து மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து சிறுவனை மீட்ட உறவினர்கள் சிகிச்சைக்காக அச்சரப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது சிறுவனை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் சிறுவன் விஷ்ணு ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த அச்சரப்பாக்கம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். காவிரி கரையோர நீர்பிடிப்பு பகுதிகளில் அவ்வப்போது கனமழை பெய்து வருவதால் தமிழக எல்லைப் பகுதியான பிழிகுண்டுலுவில் நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்து வருகிறது. கடந்த சில நாட்களாக பெய்த மழையால் நேற்று வினாடிக்கு 1500 கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்போது அதிகரித்து வினாடிக்கு 3000 கனஅடியாக நீடித்து வருகிறது. நீர்வரத்தால் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தில் உள்ள ஐந்தருவி, சினி ஃபால்ஸ், மெயின் அருவி உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டி செல்கின்றன. சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே வெள்ளார் ஊராட்சியில் அமைந்துள்ள அரசமரத்தூர், டேனிஷ்பேட்டை, வனசரகம், ராமசாமி மலை காப்புக்காட்டை ஒட்டியுள்ள விவசாயிகள் கால்நடை வளர்ப்பிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அதில் விவசாயி பெருமாள் என்பவர் 8 பசு மாடுகளையும் 8 கன்றுகளையும் வளர்த்து வருகிறார். இவர் வழக்கம் போல் இரவு மாடுகளையும் கன்றுகளையும் வீட்டின் எதிரே கட்டி வைத்துவிட்டு உறங்க சென்றுள்ளார். பின்னர் காலை வந்து பார்த்தபொழுது கன்றுக்குட்டி ஒன்றை மர்ம விலங்கு அடித்து சுமார் 200 மீட்டர் தூரம் இழுத்து சென்றுள்ளது தெரிய வந்தது. இதுகுறித்து அவர் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த டேனிஷ்பேட்டை வனசரகர் தங்கராசு, மேச்சேரி வருவாய்த்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று விசாரணை நடத்தினர். இந்நிலையில் மர்ம விலங்கு கால்நடைகளை தாக்கி வருவது அப்பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நீலகிரி மாவட்டத்தில் வரும் 4 நாட்களுக்கு மிக கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் ஆரஞ்ச் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை 6 மணி முதல் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தாழ்வான இடங்களில் வெள்ள நீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. புத்த பூர்ணிமாவை முன்னிட்டு விருதுநகரில் அமைந்துள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் புதிதாக 1.10 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள நர்சரி கார்டனில் கௌதம புத்தர் சிலை மருத்துவக் கல்லூரி முதல்வர் சீதாலட்சுமி தலைமையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டு நிறுவப்பட்டது. இந்த நிகழ்வில் துணை முதல்வர் அனிதா, நிர்வாக அலுவலர் முருகேசன், உதவி நிர்வாக அலுவலர் முரளிதரன் மற்றும் மருத்துவர்கள் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் இந்திரா நகர் 7வது வீதியைச் சேர்ந்த மாரிமுத்து என்பவரது மகன் நவீன்குமார் தனது வீட்டின் மாடி மீது செல்போன் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது வீட்டின் மாடி முன்பு செல்லும் மின்கம்பி மீது எதிர்பாராத விதமாக கைகள் பட்டுள்ளது. இதில் அவர் மின்சாரம் தாக்கி தூக்கி வீசப்பட்டுள்ளார். இதையடுத்து அவரின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம் பக்கத்தினர் மயங்கிய நிலையில் இருந்த அவரை மீட்டு ஆம்பூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த நகர காவல்துறையினர் நவீன்குமார் உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் பொள்ளாச்சி வனக்கோட்டத்தில் உலாந்தி, மானாம்பள்ளி, வால்பாறை மற்றும் பொள்ளாச்சி வனச்சரகங்களில் 32 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு ஒருங்கிணைந்த யானைகள் கணக்கெடுக்கும் பணி இன்று முதல் துவங்கியது. இந்த பணியில் ஏராளமான வனத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள கொளப்பலூர் செட்டியம்பாளையத்தில் அண்ணாமர் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மே மாத திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு 6ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் திருவிழா கோலாகலமாக துவங்கியது. இந்நிலையில் இன்று அம்மை அழைத்த நிகழ்ச்சியை தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக பரன்கிடாய் பூஜை நடைபெற்றது. இதில் கோவிலில் வெட்டப்படும் ஆடுகளின் ரத்தத்தில் வாழைப்பழத்தை பிசைந்து சாப்பிட்டால் நல்லது நடக்கும் என்ற ஐதீகத்தில் நல்லகவுண்டம்பாளையம் பாலாஜி நகரை சேர்ந்த பழனிசாமி உள்பட ஏராளமானோர் ஆடுகளின் ரத்தத்தில் வாழைப்பழத்தை கலந்து சாப்பிட்டனர். அதில் பழனிசாமிக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதை தொடர்ந்து அவரை மீட்ட உறவினர்கள் சிகிச்சைக்காக கோபிச்செட்டிப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த சிறுவலூர் காவல்துறையினர் பழனிசாமியின் உடலை மீட்டு உடற்கூராய்வுக்காக அனுப்பி வைத்து இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே ஆங்கரையில் உள்ள வஉசி நகரை சேர்ந்தவர் ரோசி. இவர் லால்குடி திருவள்ளுவர் நகரில் உள்ள தனியார் பள்ளியில் உதவி தலைமை ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் இவரது வீட்டின் படுக்கை அறையில் பொருத்தப்பட்டுள்ள ஏசியில் வால் தொங்குவதைக் கண்ட ரோசி அலறி கூச்சலிட்டுள்ளார். பின்னர் இதுகுறித்து உறவினர்கள் லால்குடி தீயணைப்புத் துறையினர் மற்றும் மீட்புத் துறையினருக்கு தகவல் அளித்ததன் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த தீயணைப்புத் துறையினர் ஏசி மிஷினில் பதுங்கிக் கொண்டிருந்த கொடிய விஷம் கொண்ட 4 அடி நீளம் கொண்ட கட்டுவிரியன் பாம்பை பிடித்து வனப்பகுதியில் விட்டனர். அரியலூர் மாவட்டம் கீழ எசனை கிராமத்தை சேர்ந்தவர் நடராஜன். இந்திய ராணுவ வீரரான இவர் கடந்த 2000வது ஆண்டில் நடந்த கார்கில் போரின் போது வீரமரணம் அடைந்துள்ளார். இந்நிலையில் அவரது நாளை நினைவு கூறுவதற்காக முன்னாள் முப்படை வீரர்கள் நலசங்க மாவட்ட தலைவர் கிருஷ்ணமூர்த்தி, திருமானூர் ஒன்றிய தலைவர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மருத்துவர் அருணாச்சலம், கீழப்பழூர் ஊராட்சி மன்ற தலைவர் தனலட்சுமி மருதமுத்து கலந்து கொண்டு வீரமரணம் அடைந்த ராணுவ வீரரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் முன்னாள் முப்படை வீரர்கள் நலசங்கத்தை சேர்ந்தோர் மற்றும் வீரமரணம் அடைந்த ராணுவ வீரரின் குடும்பத்தினர், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி வட்டத்துக்குட்பட்ட மூவாநல்லூர், பருத்திக்கோட்டை, மேலவாசல், எம்பேத்தி உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 5000 ஏக்கருக்கு மேல் கோடை பருவ நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த ஒரு வார காலமாக அப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக மன்னார்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் 3000 ஏக்கர் பரப்பளவிலான வயல்வெளிகள் மழை நீரால் சூழப்பட்டுள்ளது. இதனால் வேதனை அடைந்துள்ள விவசாயிகள் நடுவண் மாநில அரசுகள் உரிய ஆய்வு செய்து போர்க்கால அடிப்படையில் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க முன்வர வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாங்கள் இந்த வருவாய் கிராமத்தில் 400 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணியிருக்கோம். இந்த 400 ஏக்கரில் 100 ஏக்கருக்கு மேலே 100% அறுக்க ஒரு வாரம் இருக்கிறப்ப பெய்த கோடை மழையால் 100% பாதிப்பு உள்ளாயிருக்கு. எங்கள் கிராமம் மட்டும் இல்லைங்க, எங்கள் கிராமத்தை சுற்றி உள்ள அருகில் உள்ள பருத்திக்கோட்டை, மேலவாசல், கல்லையம்பேத்தி, இடையம்பேத்தி, நடாக்கோட்டை, சேராங்குளம் போன்ற கிராமங்களில் இது மாதிரி 100 ஏக்கர் 150 ஏக்கர் 100% பாதிப்புக்கு உள்ளாகிருக்கு. நாங்கள் வருவாய்த்துறை அணுகி நஷ்டஈடு கேட்டோம். வருவாய்த்துறை வேளாண் துறையும் கேட்டோம். எங்களுக்கு இது மாதிரி இன்னும் கணக்கெடுப்புக்கு இது அறிவிப்பு வரல, வந்தோம் வர்றோம்னு இருக்காங்க. எந்த அதிகாரியும் இன்னும் பார்வையிடலை. முதலமைச்சரை அறிக்கை விட்டுருக்காங்க. கோடமழை சேதம் இந்த விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கொடுக்க நேற்று news பேப்பர்லாம் நாங்கள் பார்த்தோம். ஆனால் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கேட்குறப்ப எங்களுக்கு அது மாதிரி அறிவிப்பு இன்னும் வரல, அப்புறம் எங்களை இன்னும் யாருமே பார்வையிடலை.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அருகே அமைந்துள்ள சாத்தூர் காந்திநகர் தெருவை சேர்ந்தவர் வெங்கடேசன். இவரது மனைவி மகேஸ்வரி. இவர்களுக்கு திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆன நிலையில் குழந்தை இல்லை என்று கூறப்படுகிறது. இந்நிலையில் மருத்துவமனைக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு சென்ற வெங்கடேசன் வீடு திரும்பாததால் உறவினர்கள் பல்வேறு இடங்களில் தேடியுள்ளனர். அப்போது அகரம் பகுதி திமிரி சாலையில் உள்ள கால்வாயில் சடலம் கிடப்பதாக அவ்வழியாக சென்றவர்கள் கலவை காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தனர். பின்னர் சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் கால்வாயில் மிதந்த உடலை மீட்டு உடற்கூறாய்வு மேற்கொண்டதில் அது வெங்கடேசன் என்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவரது உடலை உடற்கூறாய்வுக்காக ஆற்காடு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த பன்னந்தூர் அருகே உள்ள தாமோதரள்ளி ஊராட்சி முள்ளம்பட்டி கிராமத்தில் சுமார் 5 ஏக்கர் பரப்பில் அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் மறு மழைநீர் தேங்கும் குட்டை மற்றும் அப்பகுதி கிராம மக்கள் இறந்தவர்களை புதைக்கும் சுடுகாடு ஆகியவை உள்ளது. இந்த அரசு புறம்போக்கு இடத்தில் கடந்த சில ஆண்டுகளாக சிலர் புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்தும் அதில் மாட்டு பண்ணைகள், மாட்டு வர்த்தகம் மற்றும் சிறு தொழில் நிறுவனங்களை கட்டியும் மாநில நெடுஞ்சாலையை ஆக்கிரமிப்பு செய்து தடுப்பு வேலைகளை அமைத்து வருகின்றனர். இதனால் இறந்தவர்கள் உடலை அடக்கம் செய்ய முடியாமல் கிராம மக்கள் அவதியுற்று வருகின்றனர். மேலும் இந்த தண்ணீர் தேங்கும் குட்டைகளையும் ஆக்கிரமித்துள்ளதால் தண்ணீரை தேக்கி வைக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதாக கூறும் பொதுமக்கள் அப்பகுதியில் உள்ள அரசு நிலங்களில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் சுடுகாட்டு புறம்போக்கு 5 ஏக்கர் அளவு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி புறம் வந்து வீடு அது இது போர் எல்லாம் வந்து எல்லா மக்கள் பொதுமக்கள் இடைஞ்சூர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதை வந்து அகற்றி அந்த சுடுகாட்டு புறம்போக்கை மீட்டு தருமாறு மாவட்ட அலுவலர் வட்டாட்சியர் அவர்களுக்கு நான் பணியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
திண்டுக்கல் மாவட்டம் தாடிக்கொம்பு அடுத்த மரவட்டி புத்தூரில் பழமையான புனித சலேத் மாதா திருத்தலம் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தின் ஆண்டு விழா கடந்த 13ஆம் தேதி நவநாள் நிகழ்ச்சிகளுடன் தொடங்கியது. இந்நிலையில் ஒவ்வொரு நாளும் நவநாள் திருப்பலிகள், சிறப்பு ஜெப ஆராதனைகள் நடைபெற்று வந்த நிலையில் இன்று பகல் பெருவிழா நடைபெற்றது. இதனையடுத்து புனித சலேத் மாதா உள்ளிட்ட புனிதர்களின் சொரூபங்கள் தாங்கிய அழகிய தேர்பவனி நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி முழங்காலில் சுற்றி வந்து ஜெபித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியைச் சேர்ந்த பால்ராஜ் என்பவரின் மகன் நிஜன். இவர் பொத்தேரியில் உள்ள பிரபல தனியார் பொறியியல் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு பயின்று வந்தார். இந்நிலையில் அவர் கல்லூரி பாடத்திட்டத்தில் 6 பாடத்தில் அரியர் வைத்ததால் மன உளைச்சலில் இருந்துள்ளார். அதேபோல் அவரது வீட்டில் தந்தை மகனை திட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலில் இருந்த நிஜின் அவரது வீட்டில் அவரது அறையில் சென்று மின்விசிறியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மறைமலை நகர் போலீசார் மாணவனின் உடலை மீட்டு உடற்கூறாய்வுக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த ஆரணி பேரூராட்சியில் இருக்கன் தெருவில் கடந்த 41 ஆண்டுகளுக்கு முன் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட்டு பொதுமக்களுக்கு குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் அதன் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி சேதமடைந்ததால் கடந்த 15ஆம் தேதி இந்த தொட்டி இடித்து அகற்றப்பட்டது. அப்போது அப்பகுதியில் மாற்று ஏற்பாடாக அமைக்கப்பட்ட குடிநீர் குழாய் உடைந்து சேதமடைந்ததால் குறிப்பிட்ட சில தெருக்களில் கடந்த 3 நாட்களுக்கு குடிநீர் விநியோகம் தடைப்பட்டிருந்தது. இந்நிலையில் அப்பகுதிக்கு வந்த பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் பணிகளை துரிதப்படுத்தி உடனடியாக குடிநீர் வழங்க நடவடிக்கை மேற்கொண்டார். அப்போது புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை விரைந்து முடித்து விரைவில் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என்று அவர் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த சூறாவளி காற்றுடன் கனமழை பெய்தது. இதனால் சாலைகளில் ஆங்காங்கே மழைநீர் பெருக்கெடுத்து ஓடிய நிலையில் காரமடை அருகே உள்ள கண்ணார்பாளையம் பகுதியில் பலத்த மழை பெய்தது. இதன் காரணமாக காரமடையில் இருந்து மத்தம்பாளையம் செல்லக்கூடிய சாலையில் கண்ணார்பாளையம் என்ற இடத்தில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழை நீர் 4 அடிக்கு மேல் தேங்கி நின்றது. இதனால் அந்த சாலை வழியாக இருசக்கர வாகனங்கள், கார்கள் என எந்த வாகனங்களும் ரயில்வே சுரங்கப்பாதை வழியாக செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் கண்ணார்பாளையம் முதல் மத்தம்பாளையம் வரையிலான சாலை போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு அவ்வழியாக செல்லும் வாகன போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது.